வணக்கம் friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோம் என்றால், vaikasi visagam 2024வது வருஷத்தில் மே 22ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வைகாசி விசாகமா இல்லை மே 23ஆம் தேதியான்றது நிறைய பேருக்கு குழப்பமாக வந்து இருந்துகிட்ருக்கும். எந்த நாளில் நீங்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்க வேண்டும் மற்றும் குழந்தை வரத்திற்காக அன்றைய தினத்தில் நீங்கள் வந்து செய்ய வேண்டிய மிக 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 முக்கியமான ஒரு வழிபாட்டு முறை, ஒரு பரிகார முறை தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவு உங்களை சார்ந்த நபர்களுக்கு தேவைப்படும் என்றால் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணவும் மறக்காதுங்க. அப்படியே உங்களுக்கு முருகரை பிடிக்கும்னா நம்மளுடைய இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பட்டனையும் வந்து தட்டி விட்டுருங்க. வைகாசி விசாகம்ன்றது ஒவ்வொரு வருஷமும் இந்த வைகாசி மாதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திர தினமாக வந்து கொண்டாடப்படுது. ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி திதியும் வைகாசி விசாகம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரமும் சேர்ந்து பிறக்கக்கூடிய நாளில் தான் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு அன்றைய தினம் வைகாசி விசாகம்ன்ற ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு பூஜையை விரதம் இருந்து மக்கள் வந்து மேற்கொள்வாங்க. இந்த வருஷத்தில் 2024வது வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா மே 22ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி திதி வந்து நைட்டு வந்து பிறக்கின்றது. நைட்டு எத்தனை மணிக்கு பௌர்ணமி திதி பிறக்குதுன்னு கேட்டிங்கன்னா சரியாக 7:14, அதாவது 7:14 தான் வந்து பார்த்திங்கன்னா 22ஆம் தேதி இரவு வந்து பௌர்ணமி திதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த நாள் மே 23ஆம் தேதி இரவு 7:48 மணி வரைக்கும் தான் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி திதி வந்து இருந்துகிட்ருக்கு. ஆனால் அதே விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மே 22ஆம் தேதி காலையிலே 8:18 மணிக்கு விசாகம் நட்சத்திரம் வந்து துவங்குகிறது. அடுத்த நாள் மே 23ஆம் தேதி காலையில் 9:43 மணி வரைக்கும் தான் வந்து பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரம் வந்து இருந்துகிட்ருக்கு. ஆக மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி திதி துவங்கக்கூடியது நைட்டு துவங்குது, நட்சத்திரம் பிறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து விசாக நட்சத்திரம் வந்து பிறக்கிறது. ஸோ இதனால் வந்து நிறைய பேருக்கு வந்து குழப்பம் இருந்துகிட்ருக்கும். இந்த வருடம் வைகாசி விசாகம் விரதம் மேற்கொள்கிறது 22ஆம் தேதி இருக்கணுமா இல்லை வந்து 23ஆம் தேதி வந்து விரதம் இருக்கணுமான்னு சொல்லிட்டு குழப்பம் இருந்துகிட்ருக்கும். பொதுவாக முருகருக்குரிய அனைத்து சிறப்பான விரதங்களும் எந்த ஒரு கோவிலை அடிப்படையாக கொண்டு பொதுவாக மக்கள் வந்து கணக்கெடுத்துட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த நாளில் வந்து விரதம் இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, திருச்செந்தூர் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா எந்த முறைப்படி எந்த நாளில் வழிபாட்டு விரதங்கள் பூஜைகள் வந்து நடைபெறுதோ அதே முறைப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து கோவில்லையும் வந்து வழிபாடுகள் நடத்துவாங்க, பூஜைகள் நடத்துவாங்க, விரதங்கள் வந்து மேற்கொள்வாங்க. அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2024வது வருஷம் திருச்செந்தூர் கோவிலில் மே 22ஆம் தேதி தான் வந்து பார்த்திங்கன்னா பூஜையை வந்து நடத்த போகிறாங்க. அதாவது வைகாசி விசாக திருநாளாக வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தினத்தில் தான் திருவிழா மற்றும் சிறப்பான பூஜைகள் எல்லாமே வந்து நடைபெறும். அதனால் மக்கள் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம் இந்த 2024வது வருஷத்தில் மே 22ஆம் தேதி தான் வந்து அந்த கணக்குப்படி தான் நீங்கள் விசாக நட்சத்திரத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதிகப்படியான நேரம் வந்து பார்த்திங்கன்னா 22ஆம் தேதி தான் வந்து இருந்துகிட்ருக்கு. அதனால் நீங்கள் 22ஆம் தேதி தான் காலையிலேருந்து மாலை வரைக்கும் முருகப்பெருமானுக்காக நீங்கள் வேண்டி வழிபட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருந்து உங்களுடைய வேண்டுதல் தேவைக்காக நீங்கள் வந்து விரதம் இருக்கணும். மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நான் முன்னாடியே ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்த மாதிரி விரதம் வந்து 22ஆம் தேதி வந்து இருங்க. இப்போது குழந்தை வரத்திற்காக அன்றைய தினத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய மிக மிக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரிகார முறைன்னு சொல்லலாம், இல்லை வேண்டுதல் முறையும் சொல்லலாம். இல்லை இது வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இந்த வழிபாட்டு முறையை செய்யலைன்னா கண்டிப்பாக வைகாசி விசாகத்தன்று நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டு முறையே நீங்கள் விரதம் இருந்து மேற்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய குழந்தை பாக்கியமானது முருகப்பெருமானோட அருளால் அவருடைய நட்சத்திரம் நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜையை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, வைகாசி விசாகம் 22ஆம் தேதி காலையில் எழுந்ததும் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சு முடிச்சுட்டு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு போயிட்டு வாங்க. போயிட்டு என்ன பண்ணுங்கள், அன்றைய தினத்தில் கோவிலை வந்து பார்த்திங்கன்னா 9 முறை வந்து வலம் வந்துடுங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய ஆலயத்தில் வந்து பொதுவாக 6 என்ற கணக்குப்படி தான் எந்த ஒரு வழிபாடும் வந்து இருப்பாங்க. எந்த ஒரு பூஜையும் எந்த ஒரு பரிகாரமும் எந்த எண்ணிக்கையில் இருக்கிறதுமே 6 தான் செய்வாங்க. ஆனால் வைகாசி விசாக திருநாள் என்று பார்த்திங்கன்னா 9 முறைன்ற அளவில் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய சன்னதியை வந்து வலம் வந்துருங்க. இந்த 9 முறை நீங்கள் வலம் வரும்போது முதல் 8 முறை வலம் வரும்போது என்ன பண்ணுங்க, ஓம் சரவண பவன்ற அந்த வார்த்தையை சொல்லிட்டு அதுவும் அதற்கு ஒரு கணக்கும் வந்து இருந்துகிட்ருக்கு. என்ன கணக்குனா 108 முறைன்ற அளவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 8 முறை வலம் வரும்போது நீங்கள் சொல்லிகிட்டே வரணும். ஸோ அதை முடிந்த அளவுக்கு நீங்கள் மனக்கணக்காக நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. 108 முறை நீங்கள் வந்து முதல் 8 முறை நீங்கள் முருகப்பெருமானுடைய சன்னதியை வலம் வரும்போது இந்த ஓம் சரவண பவன்ற அந்த முருகருக்குரிய அற்புதமான அந்த சிறப்பு மந்திர வரியை வந்து பார்த்திங்கன்னா மூல மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு வலம் வாங்க. லாஸ்ட்டு 9வது முறை நீங்கள் வந்து சுற்றி வருவீங்க இல்லையா, வலம் வருவீங்க இல்லையா, அப்போ வந்து என்ன பண்ணுங்க, அந்த முதல் 8 முறையிலே 108 முறை நீங்கள் கண்டிப்பாக வந்து முடிச்சிருப்பீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி எந்த கால அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக வந்து சொல்லிட்டு வாங்க. ஸோ அது நீங்கள் ஒரு கணக்கு வச்சு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சொல்லிட்டு வாங்க. லாஸ்ட்டு 9வது முறை வலம் வரும்போது பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும்னா அடி பிரதர்ஷனம் வந்து செய்யுங்க. அங்க பிரதர்ஷனம் கிடையாது, அடி பிரதர்ஷனம். ஒவ்வொரு அடியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் பொதுவாகவே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அடி பிரதட்சணமாக என்னன்ட்டு. பாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி உடனே, அதாவது வந்து பார்த்திங்கன்னா பாதத்தை தொட்டு தொட்டு அதாவது நீங்கள் சுற்றி வரக்கூடியது தான் வந்து அடி பிரதட்சணம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் தெரியாதவங்களும் நான் இந்த வீடியோவில் காட்டுறதா இந்த மாதிரி இருந்துட்டுருக்கதா வந்து அடி பிரதட்சணம். ஸோ நல்லா தெரிஞ்சுக்குங்க.
அதை வந்து லாஸ்ட்டு 9வது முறை சுற்றும்பொழுது அந்த அடிப்பிரதட்சிண முறையில் நீங்கள் வந்து சுற்றி உங்களுடைய குழந்தை பேருக்காக மனதார முருகப்பெருமான் கிட்ட வந்து வேண்டிக்கிங்க. அதாவது நீங்கள் வைகாசி விசாகம் இந்த வருடம் விரதம் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மே 22ஆம் தேதி இருக்கணும். அப்போது இந்த 9 முறை வலம் வாங்க. முதல் 8 முறைன்றது 108 முறை நீங்கள் ஓம் சரவணபவன்ற வார்த்தையை சொல்லிட்டு சுற்றி வாங்க. லாஸ்ட்டு 9வது முறைன்றது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடிப்பிரதட்சணம் செஞ்சு மனதார உங்களுடைய குழந்தை பேருக்காக வேண்டிட்டு நீங்கள் 9 முறை சுற்றிய பிறகு என்ன பண்ணுங்கள், அன்றைய தினத்தில் மட்டும் அன்றைக்கி விரதம் இருக்கக்கூடிய வைகாசி விசாகம் நாள் அன்று மட்டும் என்ன பண்ணுங்கள், முருகருக்கு வந்து ரோஜா பூ மாலையை வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மாலையை கூட நீங்கள் உங்களுக்கு கிடைச்சா போதும். ஒரு மாலையை நீங்கள் வாங்கி முருகப்பெருமானுக்கு வந்து அன்றைய தினத்தில் வந்து சாத்திட்டு நீங்கள் வந்து மனசார வந்து உங்களுடைய குழந்தை பேருக்காக வேண்டிக்கிங்க. முடிந்த அளவுக்கு நீங்கள் முருகப்பெருமானுக்கு அந்த மாலையை சாற்றிட்டு அதை நீங்கள் வந்து வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து உங்களுடைய பூஜை அறையிலையோ இல்லை உங்களுடைய வீட்டிலேயே நீங்கள் வைக்கிறதுன்றது, உங்களோட வீட்டு வாசப்படியில் வைக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா விரதம் இருந்து ஒரு வழிபாட்டு முறையை ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு அங்கேருந்து முருகர்கிட்டேருந்து நம்ம ஒரு பொருளை வாங்கிட்டு வரும்பொழுது, பாதத்தில் வச்சு நம்ம எடுத்துகிட்டு வரும்பொழுது, அதுவும் இந்த ரோஜாப்பூ மாலையை கொண்டு வரும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோஜா இதழ்களை போன்றே ரொம்ப ரொம்ப அழகான ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குட்டி முருகரே உங்களுடைய வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தையாக வந்து கண்டிப்பாக உங்களுடைய கருவில் வந்து உங்களுக்கு உதிப்பார். ஸோ அதையும் நீங்கள் நல்லா கவனத்தில் வச்சுக்கோங்க. அன்றைய தினத்தில் இந்த வழிபாட்டு முறையை செஞ்சுட்டு நீங்கள் இந்த ரோஜா பூவை நீங்கள் முருகப்பெருமானுக்கு சாற்றி மனசார வந்து வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மிக மிக சக்தி வாய்ந்த இந்த ஒரு பரிகார முறைன்றது நீங்கள் கண்டிப்பாக தவற விடவே விடாதீங்க. மற்றும் இதை நீங்கள் வந்து குழந்தை பேருக்காக காத்துட்ருக்கக்கூடிய கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து கூட இந்த வழிபாட்டு முறையை வலம் வர்றதை செய்யலாம். இல்லை மனைவி மட்டுமே செஞ்சால் கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்களோட கணவர் உங்களுக்காக கண்டிப்பாக செய்வார், அவங்களுடைய குழந்தைக்காக செய்வாங்கன்னா கண்டிப்பாக 2 பேரும் சேர்ந்து செய்யுங்க. இல்லாட்டி நீங்கள் மட்டும்தான் விரதம் இருக்க முடியும், நீங்கள் மட்டும்தான் வழிபாடு செய்ய முடியும்னாலும் தாராளமாக வைகாசி விசாகத்தை தவற விடவே விடாதீங்க. முருகருக்குரிய ரொம்ப ரொம்ப சிறப்பான நாளில் கண்டிப்பாக வைகாசி விசாகம்ன்றதும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, தவற விடவே விடாதீங்க. ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி.